முன்னொரு காலத்தில் ஒரு வீட்டில் ஒரு சிறிய எலி இருந்தது. அந்த எலி மிகவும் புத்திசாலியான மற்றும் சுறுசுறுப்பான எலி. அந்த எலி அந்த வீட்டில் இருந்த சுவரில் ஒரு துளை அமைத்து அந்த துளைக்குள் வசித்து வந்தது. ஒரு நாள் அந்த வீட்டிற்கு ஒரு பெரிய பூனை வந்தது. அந்த பூனை கடுமையான பசியுடன் இருந்தது. பசியினால் உணவை தேடி அலைந்து கொண்டிருந்தது. அந்த சமயம் பூனை எலியை பார்த்தது. எலியை பார்த்தவுடன் பூனை எலியை சாப்பிட விரும்பியது. இந்த சமயத்தில் எலியும் பூனையை பார்த்துவிட்டது. எலி பூனையை பார்த்தவுடன் மிகவும் பயந்து போய்விட்டது. விரைவான நேரத்திற்குள் மீண்டும் அந்த துளைக்குள் ஓடி மறைந்து விட்டது. பூனையும் நீண்ட நேரம் துளைக்கு வெளியே காத்து கொண்டிருந்தது. எப்படியானாலும் எலி வெளியே வந்துதான் ஆக வேண்டும் என்று எண்ணி காத்திருந்தது. எலியும் பயத்துடனே துளைக்குள் ஒளிந்து கொண்டிருந்தது. திடீரென எலிக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை தோன்றியது. பூனை நாயை பார்த்தால் மிகவும் பயப்படும். அதனால் நாயை போல் நாமும் ஒலியை எழுப்பினால் பூனை பயந்து ஓடிவிடும் என்று எண்ணியது. அதனால் நாய் குரைப்பது போல் குரைக்கத் தொடங்கியது. சற்றும் யோசிக்காத பூனை பயந்து ஓடிவிட்டது. எலியும் துளைக்கிலிருந்து மெதுவாக வெளியே வந்து எட்டி பார்த்தது. பூனையும் ஓடி போயிருந்தது. எலி வெளியே வந்து மிகவும் மகிழ்ச்சியுடன் சிரித்தது. கதையின் நீதி: Smart thinking can save you from danger. புத்திசாலித்தனமான சிந்தனை உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும். Smart thinking can save you from danger. புத்திசாலித்தனமான சிந்தனை உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங் மை செல்ல குட்டீஸ்.